மேச ராசி அன்பர்களே, உங்களின் ராசிநாதன் ஏப்ரல் 7ஆம் தேதி வரை தங்களுக்கு சாதகமான நிலையில் இருந்து வருவதால் தாங்கள் நினைத்த செயல்களை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்டபடி செய்து முடிக்க முடியும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டபடி நடத்தி செல்லலாம். ஆகவே நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்கும் எடுத்த காரியங்களை அடுத்தடுத்து செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாதம் அமைகின்றது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் செயலுக்கு வரும். புதிய இடம், வீடு வாங்குவதற்கான ஏற்பாடுகளுக்கான ஒப்பந்தங்கள் ஆகும். தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதன் மூலம் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் தோன்றும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு தொழிலில் திடீர் லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். வாய்தா போன்ற வழக்குகள் முடிவுக்கு வரும். வழி உண்டாகும். எதிரிகள் பயம் நீங்கும். தொழில் காரணமாக வெளியூர் அடிக்கடி செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். தங்களுக்கு தேவையான நெருக்கடியில் பழைய வண்டி மற்றும் நகைகள் விற்கும் நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழில் பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதன் மூலம் தொழிலில் விருத்தி உண்டாகும். முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும் ஆரோக்கியமும் உணர்வீர்கள். ஆன்மீக பயணம் மற்றும் இன்ப சுற்றுலா சென்று வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் எதிலும் சற்று சிந்தனையுடன் ஆலோசனையுடையும் செயல்பட வேண்டும். உங்களின் நட்சத்திர நாயகன் சுக்கிரன் வக்கிரம் பெறுவதால் சற்று கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் புதிய சலுகைகளும் கிடைக்கும். மதிப்பு கூடும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் நிகழ அதிக வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர நாயகன் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் கூடும். வீண் செலவுகள் வந்து சேரும். உறவினர்களால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வைத்திய செலவு ஏற்படும். இருப்பினும் தங்களின் யோசனையாலும் திட்டத்தாலும் மற்றும் பிறரின் ஆதரவாலும் அது நல்ல விதமாகவே முடியும். நல்ல நிலையை அடைவீர்கள். உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இடர்களுக்கு இடையூறாக தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். அலைச்சலையும் விரயத்தையும் எதிர்கொள்வீர்கள். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதியும், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் 20ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதியும், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் 21ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டமம் நிகழும் நாட்களில் நீண்ட தூர பயணத்தையும் இரவு பயணத்தையும் தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. சுபகாரியங்கள் நிகழாமல் இருப்பதற்கு வழிவகை செய்து கொள்ள வேண்டியது. மேச ராசிக்காரர்கள் இந்த மாதம் நல்ல விதமாக நடக்க ஈஸ்வரனை வணங்கி வருவது நல்லது. மேலும் முருகன் தலங்களுக்கு சென்று வருவதால் செய்யும் காரியங்கள் சிறப்பாகவும் தடையின்றும் நடைபெறும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.